புதுச்சேரி மாநிலத்தில் தொடர்ந்து கொலை சம்பவங்கள் அரங்கேறி வருவதால் மாநிலத்தில் அரசு நிர்வாகமும் காவல்துறையும் செயல்படுகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளதாக பொதுமக்கள் குமுறி வருகின்றனர்.
என்னோட பேர் எலிசபெத் ராணி. நாங்கள் புதுச்சேரியில் சமூக ஆர்வலராக இருக்கேன். தொடர்ந்து புதுச்சேரியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொலை வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து காவல்துறை இன்னும் வந்து கவனம் செலுத்தணுன்றதை இந்த இடத்துல வந்து முன்வைக்கிறேன். இதில் வந்து காவல்துறையும் நம்மளுடைய அரசும் பொறுப்பெடுக்கணும்.
போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடிக்கு எதிராக சாட்சி சொன்ன வியாபாரி மீது கடைக்குள் புகுந்து காரைக்காலில் கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரியில் பார்த்தீங்க அப்படின்னா கொலை, கொள்ளை அந்த சம்பவங்கள்லாம் நிறையாவே நடந்துகிட்ருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் வெளில போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. ஸோ இதுக்கு கண்டிப்பாக அரசாங்கம் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதனால் நாங்கள் வணிகர்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறோம். நைட்டில் வரவங்க அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. ஸோ அதனால் அரசாங்கம் இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்துகிட்டு மக்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
ரவுடி ஜீவா என்பவரை பழிவாங்குவதற்காக அவரது அண்ணன் வில்லியனூரைச் சேர்ந்த ட்ரம்ஸ் கலைஞர் சவுந்தர் பைக்கில் சென்று கொண்டிருந்த போது வெட்டி கொலை செய்யப்பட்டார். கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பட்டறை தொழிலாளி இரவு தூங்கும் போது அடித்து கொல்லப்பட்டார். முன்விரோதம் காரணமாக புதுச்சேரி குயவர்பாளையம் பாஜக பிரமுகர் விக்கி 6 பேர் கொண்ட கும்பலால் வெட்டி கொல்லப்பட்டார்.
முத்தியால்பேட்டை தொகுதி டிவி நகரைச் சேர்ந்த அப்பு பழிக்கு பழியாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இவை கடந்த ஒரு மாதத்திற்குள் புதுச்சேரியில் நடந்த கொலைகளாகும்.
யாராவது வந்து தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டு அரசு போலீஸ் தரப்பில் கைது பண்ணாங்கன்னா அவங்கள 100% அவங்கள வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி வரக்கூடாது. அரசாங்கத்துக்கு போலீஸுக்கு முழு வந்து அதிகாரமும் கொடுக்கணும். இந்த கஞ்சா கலாச்சாரத்தை முழுமையாக தடை பண்ணணும். அதுக்கான எல்லா நடவடிக்கை எடுக்கணும்னு பொதுமக்கள் சார்பாகவும் சமூக ஆர்வலர் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
புதுச்சேரியில் இதுவரை நடந்த கொலைகளில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட கொலை பிரபல ரவுடி தஸ்தானின் மகன் ரிஷி உள்ளிட்ட 3 பேர் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டதுதான். இந்த கொலையின் போது கொலையாளி தனது காதலிக்கு வீடியோ மூலம் தான் எதிரிகளை செய்யும் சித்திரவதைகளை காண்பித்து பின்பு கொலை செய்தார். இக்கொலையில் குற்றஞ்சாட்டப்பட்ட ரவுடிகள் அனைவரும் சாதாரணமாக வந்து சரணடைந்தனர்.
அரசியல்வாதிகள் என்ன செய்கிறாங்கன்னா, மக்களை தூண்டி விட்டு, வாலிபர்கள் தூண்டி விட்டு வேலை கொடுக்கறதுக்கு தகுதி இல்லாதவங்கள கொலைக்காரனாக மாற்றி வாழ வச்சுருக்காங்க. மாணவர்களையும் வாலிபர்களையும் யாருமே நிம்மதியாக வாழ முடியாத அளவுக்கு அவங்க வாழ்றா. வேலை கொடுக்க உங்களுக்கு தகுதி யோகிதை இல்லைன்னா எதுக்கு அரசியல் பண்ணுறீங்க? முதலமைச்சர் ரங்கசாமி என்ன பண்ணுறாரு? மக்களுக்கு தேவையானது எந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அதை செய்யணும். அதை செய்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்களும் எதுக்கு அரசியல் பண்ணுறானுங்க? எப்போ பாரு 24 மணி நேரம் கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு பொம்பளை பிள்ளைங்க வாழ முடியல.
புதுச்சேரியை பொறுத்த அளவில் யாரை வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் கொலை செய்யலாம், அது அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதற்கு முழுக்க காரணம் ஆட்சியாளர்களும் காவல்துறையினரும் என்பதே மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. சமீபத்தில் புதுச்சேரியில் நடத்தப்பட்ட வணிகர் உரிமை மாநாட்டில் புதுச்சேரியில் பெருகியுள்ள ரவுடிசத்தால் புதுச்சேரியின் வளர்ச்சி பாதிக்கப்படுவதாக சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் பேசியிருந்தார். புதுச்சேரியில் அதிகரித்துள்ள ரவுடிசத்திற்கு எதிராக வணிகர் உரிமை மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
எப்போ பார்த்தாலும் ஒரு கொலை, வாரத்துக்கு ஒரு கொலை மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு கொலை. இது வரைக்கும் அந்த கொலைகளுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் ஒரு பதில் இல்லை.
தினம் தினம் இரவானால் யார் கொலை செய்யப்படுவார்கள் என்ற அச்சத்தில் புதுச்சேரி மாநிலம் நடுநடுங்கி போயுள்ளது. புதுச்சேரியில் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 30க்கும் மேற்பட்ட கொலைகள், இதில் வெடிகுண்டு வீசியும் அரிவாளால் வெட்டியும் கொலைகள் நடந்துள்ளன. இதில் பழிக்கு பழி கொலைகள் மற்றும் ரவுடிசத்தில் யார் பெரியவர் எனும் கொலைகள் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசியல் கொலைகள் மற்றும் பணத்திற்காகவும் கொலைகள் நடக்கின்றன.
சமீபத்தில் வந்து 3 கொலை நடந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு 2 கொலை நடக்குது. இது மாதிரி தொடர்ச்சியாக வில்லியனூர்லேயே வந்து ஒரு கடந்த சில மாதங்களாக தொடர் கொலைகள் நடந்திருக்கு. இது போன்ற வந்து கொலை சம்பவங்கள் வந்து பெருகி இருக்கிறது போலவே இந்த நில மோசடி போன்ற அந்த சைபர் குற்றங்களும் இன்றைக்கி வந்து பெருகி வருது. அரசியல் தலையீடு என்பது இங்கே இருக்கிறது தான் மிக முக்கியமான காரணமாக நான் கருதுறேன். எனக்கிட்ட அதிகாரம் இருக்குன்னா என்ன வேணால் செய்வேன். அதிகாரத்தில் இருக்கிறவங்க மேலே வந்து நடவடிக்கையை வந்து ரொம்ப ஈஸியாக பாயறது கிடையாது. அப்படியும் பாயணும்னு சொல்லிட்டு யாராவது ஒரு நேர்மையான அதிகாரி செயல்பட்டாலும் ஆட்சியாளர்கள் அதுக்கு அனுமதி தர்றது கிடையாது, அனுமதிக்க விடுறது கிடையாது. இவங்க தலையிட்டு நீ வந்து இவன் வேண்டப்பட்டவன், இவனுக்காக இதை செய்ய, அவனுக்காக அதை செய்யின்றதும் இந்த அரசு அதிகாரிகள் நியமனமே வந்து நிறைய பேர் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் பணம் கொடுத்து தான் வந்து பதவிக்கு வராங்க. ஒவ்வொரு காவல் நிலையிலையும் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்லாம் பணம் கொடுத்து வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனாலவே அவங்க வந்து சம்பாதிக்கிறத விட்டுறாங்க, தப்பை தடுக்க முடியல அப்படின்ற நிலைமெல்லாம் இருக்குது. சட்டம் ஒழுங்கு மக்களை பாதுகாப்பது என்பது காவல்துறையோட கடமை. காவல்துறை அதை வந்து எந்த விதத்துலையும் வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஆட்சியாளர்களுக்கு வந்து செவிமடிக்காமல், அவர்களுடைய கோரிக்கைகளை செவிமடிக்காமல் நீதியின் பின்னால் நின்னாக்கா இந்த மாதிரி கொலைகள் வந்து தடுக்கப்படும், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும். சட்டம் ஒழுங்கு இன்றைக்கி வந்து கவலைக்குரிய விஷயத்தில் இருக்கிறத வந்து வருத்தத்தோடு நான் பதிவு செய்கிறேன். ஆட்சியாளர்களும் தன்னை திருத்திக்கணும். இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஆட்சியாளர்களின் பேச்சை கேட்டு செயல்படுவதை நிறுத்திக்கணும். நீதி வெல்வதற்கு கடமையாற்றினா கட்டாயமாக சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும்.
புதுச்சேரி இப்பொழுது கொலைச்சேரியாக உருவெடுத்து நிற்கிறது. இதனால் வணிகர்கள், பொதுமக்கள், மாணவர்கள், மகளிர் பெரிதும் அச்சத்துக்கு ஆளாகியுள்ளனர். கொலை கொள்ளையில் ஈடுபடுபவர்கள் தைரியமாக வெளியில் சுற்றித் திரிகிறார்கள். அவர்களுக்கு அதிகாரத்தில் இருப்பவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என புதுச்சேரி மக்கள் புலம்பி வருகின்றனர். முழுக்க முழுக்க ஆட்சியாளர்களின் தலையீடு மற்றும் அவர்கள் அளிக்கும் பாதுகாப்பால் புதுச்சேரியில் ரவுடிசம் ஊக்குவிக்கப்பட்டுள்ளது என்பது சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் கருத்தாக இருக்கிறது. இவ்வளவுக்கு பிறகும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கான எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையையும் அரசு எடுக்க முன்வரவில்லை என்பதே மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது.